பாத்தியா மச்சான், நம்மட சமையல் எப்படி இருக்காம்? சட்டப்படியா இருக்கு பாத்தீங்களா? உங்கள் தேவை நாட்டின் தேவை. மச்சான், உங்களோட சமையலை பத்தி நம்ம டெஸ்ட் பண்றதை விட மக்களுக்கு தானே காட்டணுமே.
ஓ மச்சான்.
இப்போ நீங்க ஏற்பாடு பண்ணுவீங்களா எல்லா இடத்தையும்?
எல்லா இடத்தையும் ஏற்பாடு பண்ணுவோம்.
எல்லா இடத்தையும் ஏற்பாடு பண்றது. இப்போ இது எந்த இடமா அது?
இது செட்டிபாளையமா.
செட்டிபாளையம். அப்ப சமையல் எங்கேயா?
கல்லாறா மச்சான்.
என்ன விசேஷம்?
மருங்கையா.
பரவாயில்ல மச்சான். கல்லாறுண்ணே.
கல்லாறு.
என்ன கல்லாறு? பெரிய கல்லாறு, கோட்டை கல்லாறு?
கோட்டை கல்லாறு.
கோட்டை கல்லாறு நம்மட ஊரு.
உங்களோட ஊரு.
நம்மட ஊருக்கு வந்திருக்காங்க மச்சான். என்னன்னு சொன்னா இப்போ செட்டிபாளையம் இங்க பாருங்க, மழை மச்சான், சரியான மழை காலம் தெரியுமா? அந்த நேரம் மட்டும் பார்க்காம வீட்டுல சமைச்சு கொடுக்காராம் சரியா? இஞ்சால ரைஸ் சட்டியாம், இது சட்டியாம் திறந்து காட்ட தேவையில்லையாம் சரியா? இது சிக்கனா மச்சான். அஞ்சால பாருங்க, நம்ம திறந்து காட்டுறோம், நம்ம சேஃப்டியானே. நான் தானே சமைச்சேன். அதே மாதிரி இஞ்சாலையும் இருக்கு மச்சான். என்ன கறியல் மச்சான் இருக்கு?
இறைச்சி லெவல் மச்சான். களியாக்கறி.
களியா கறி.
அப்புறம் மாசி சம்பல்.
இது என்ன?
இது களியாக்கறி மச்சான்.
களியா கறினா? இது இறால்.
இறால் பிரட்டல் மச்சான்.
இது இறால் பிரட்டல். சட்டப்படி மச்சான். மற்றது?
இது மாசி சம்பல். இது முட்டை.
இது முட்டை. அது?
அது மாசி சம்பல். அது.
இது மாசி சம்பல்.
அது?
இது வந்து குழம்பு, கூட்டு குழம்பு. என்ன மச்சான்?
ஓம்.
கிட்டத்தட்ட எத்தனை மச்சான் கறி?
அஞ்சு கறி மச்சான்.
அஞ்சு கறி. வேற ஒன்றும் இல்லையா?
வேற ஒன்றும் இல்லை.
அஞ்சு கறி என்ன தாராளமா இருக்கு. என்ன மாதிரி எல்லாம் குறைச்சி தானே கொடுக்க?
எல்லாம் குறைச்சி தான்.
குறைச்சி கொடுக்காரு மச்சான், சட்டப்படியா செய்கிறாரு. வாங்க மச்சான், தேவையானாக்க தொடர்பு கொள்ளலாம். எங்கன்னாலும் பரவாயில்லண்ணே.
எங்கே நம்ம டிரான்ஸ்போர்ட் காசு எல்லாம் ஃப்ரீ.
டிரான்ஸ்போர்ட் காசெல்லாம் ஃப்ரீயா மச்சான். வண்டியில கொண்டு தருவாராம், வண்டி மிரிக்கான் பக்கத்துல ஏற்றி கொண்டு அப்படியே நம்ம வீட்டடியில அங்க விசேஷம் நடக்கிற இடத்த கொண்டு கொடுப்பாரு. டிரான்ஸ்போர்ட் காசும் ஃப்ரீ. ஆனா சமையல் ஒரு ஒரு பார்சல் கூடிச்சுன்னு சொன்னா குறையுமாம்ண்ணே?
குறையும். கூட கூட குறையும்.
சொன்னா கொஞ்சம் கூடுமா? கூடாது. அதுல
அமௌண்ட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் காசே அப்படி இது செஞ்சா குறையண்டா.
டிரான்ஸ்போர்ட் காசு அப்படி கூடும். இப்போ இது டிரான்ஸ்போர்ட் இல்லை.
இல்லை இல்லை.
பரவாயில்ல மச்சான், சட்டப்படி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் சாப்பாடு தேவைன்னு சொன்னாலும் என்னென்ன சாப்பாடு மச்சான் செய்றீர்கள்?
எல்லாம் நாட்டு சாப்பாடு. நாட்டு சாப்பாடு, வெள்ளை ரைஸ், அதுகள், அப்புறம் பிரியாணி, ரைஸ், இடியப்ப கொத்து, அதுகள்.
எல்லாம் எல்லாம் செய்து கொடுக்க.
எல்லாம்.
இப்போ நைட்டுக்கும் கட்டாயம் செய்வீங்களா?
நைட்டுக்கு இங்கே நான் செய்வோம்.
பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். மேனாடி சொன்னா அவங்களுக்கு பிஸியா இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பஞ்சம் நடத்துறதுக்கானே அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு நேரம் இல்லாம இருப்பாங்க.
ஏன்னா, இந்த இப்போ காற்று மழையால அவங்களுக்கு ஒன்றும் தோது இல்லை. இப்போ நம்மகிட்ட எல்லாம் இருக்கிறபடியா நம்ம செஞ்சு கொடுக்கும்.
நின்று வரைக்கும் உங்களோட இடத்துல நல்லா பெரிய கூடாரம் அடிச்சிருக்கீங்க மச்சான். இது என்னன்னு சொன்னா உங்களுக்கு உங்களோட நம்பரை போடணுமா?
ஆமாம், போடுங்க.
நம்பரை போட்டா அப்படியே தொடர்பு கொண்டு நல்லா இதுக்கு நிறைய எத்தனை பார்சல் சமைச்சு கொடுப்பீங்களா?
எத்தனை நாளும் சரி.
சமைச்சு கொடுப்பாரா மச்சான்? ஓகே, நம்ம பாருங்க எப்படி இருக்கும். இப்படி தான் இருக்கணும் மச்சான். இப்படி தானே சமைக்கிற?
இப்படிதான் மச்சான்.
பாத்து நானும் வீடியோ அஞ்சால வைக்கலாம்.
பக்கெட் எல்லாம் இருக்கு மச்சான் சைடில்.
இது கரண்டி பக்கெட்டு.
கரண்டி பக்கெட்.
இப்போ காசு பக்கெட் இல்லைண்ணே?
காசு இல்லை மச்சான்.
காசு பக்கெட் இல்லையா மச்சான்? நல்லா இருக்கான் சாப்பாடு. இப்பவே மூக்க துளைக்குதான் மச்சான். வீடியோ ஷேர் பண்ணுங்க, நம்பரை போடுறேன், தொடர்பு கொள்ளுங்க இவரோட. ஓகே.